சாமியை தேடி வரவங்க எந்த ஒரு ஆணவமும் இல்லாமல் பயபக்தியோட வேண்டிக்கிட்டா உயிர் போகிற நிலைமையே இருந்தாலும் சுவாமிகள் காப்பாற்றுவார். இது அந்த அன்பர்களுடைய மனசுல ரொம்பவே ஆழமாக பதிஞ்ச ஒன்று. சாமிகளோட அன்பர்கள் வந்து பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் இல்லைங்க, தூரமாக இருந்தாலும் அவர் காப்பாற்ற செய்வார். அப்படி ஒருத்தவங்க உயிர் பிழைத்த சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு. கோம்பை காட்டில் வந்து சுவாமிகள் வந்து இருந்திருக்காரு. அன்னைக்கு ரொம்பவே அவர் வந்து உற்சாகமாக இருந்திருக்காரு. அவரை பார்க்கறதுக்காக பல ஊர்கள்லேருந்து பல மக்கள் வந்து அவரை வந்து பார்க்க வந்திருக்காங்க. அந்த அன்பர்கள்லேருந்து ஒருத்தரை வந்து சுவாமிகள் கூப்பிட்டு இங்கே வா சாமின்னு கூப்பிட்டுருக்காரு. அவரும் சாமி பக்கத்தில் போய் நின்று இருக்காரு. அவர்கிட்ட வந்து சுவாமி சொல்லியிருக்காரு, பச்சை மலை காட்டில் வண்டி ஒன்று உருண்டுட்டு வருது, அது நம்ம வண்டி தான்டா சாமின்னு இருக்காரு. ஆனால் அந்த அன்பருக்கு ஒன்றுமே புரியல, என்ன சொல்றாரு சாமி அப்படின்னு. சாமி வந்து பரிபாஷையில் சொல்லியிருக்காரு, ஆனால் அது அந்த அன்பருக்கு புரியல. அப்போதான் வந்து அந்த அற்புத நிகழ்வு வந்து நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமிகள் திடீர்னு வந்து அங்கே இருந்தவங்கலாம் எழுந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ உடனே அங்கே சாமி சொல்லிட்டாரே அப்படின்ட்டு வந்த அன்பர்கள் எல்லாமே எழுந்து போயிட்டாங்க. அவர் பக்கத்தில் கூப்பிட்டு வச்சுக்கிட்டாங்களே ஒரு அன்பர், அவர் மட்டும் அங்கேயே இருந்தார். கார் ஒன்று வந்தது. காரில் சாமிகள் ஏறத்துக்கு முன்னாடி அந்த அன்பரோட தோள்பட்டையில கையை வச்சு அந்த காரில் வந்து ஏறி இருக்காரு. அந்த அன்பருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நம்ம தோளை பிடிச்சி சுவாமிகள் வந்து ஏறாரு, அவர் கரம் நம்ம மேலே பட்டுச்சு அப்படின்ட்டு அவருக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம். அவர்கிட்ட வந்து சாமி போகிறதுக்கு முன்னாடி சொல்றாரு, இங்கேயே இந்த மரத்துக்கு கீழே உட்காந்துரு சாமி, நான் வந்துடுறேன் சாமி, எங்கேயும் போயிடாத அப்படின்னு இருக்காரு. ஸோ சாமி சொன்னதை கேட்டு அவரும் அந்த மரத்துக்கிட்ட போய் உட்காந்துக்கிறாரு. சாமி கார்ல கிளம்பிடுறாரு. ஆனால் போய் ரொம்ப நேரம் ஆகுது, சாமி வரலையே சாமி வரலையேன்னு அந்த நண்பர் அங்கேயே காத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அந்த அன்பர் உட்காந்துட்டு இருந்த மரத்துக்கிட்ட வந்து ஆம்னி கார்ல ஒரு 4 பேர் மதுரையிலேருந்து வந்து இறங்குனாங்க. அவங்க வந்து இந்த நபர்கிட்ட வந்துட்டு எப்போ சாமி வந்து வருவாங்க, சாமி எங்கே போயிட்டாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த நபர் வந்து சாமி வந்து இதோ வந்துடுறேன்னு போனாரு, வந்துருவாரு கண்டிப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த நபர் வந்து அந்த வந்த 4 பேர்கிட்ட வந்து பொறுமையா பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ அவங்க சொன்ன விஷயத்தை கேட்டதுமே அந்த நபருக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது, வியப்பா இருந்தது. அப்படி அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமிகளை வந்து அவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப நாளாவே முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஆனால் ரொம்ப தடை வந்துக்கிட்டே இருந்திருக்கு. என்ன அதாவது எவ்வளோ வந்து முயற்சி பண்ணாலுமே சாமியை பார்க்க வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கவே இல்லையாம். அப்படிதான் ஒரு நாள் வந்து திருப்பரங்குன்றம் வந்து அவங்க போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது அவங்களோட கார் வந்து அப்செட் ஆகி கவுந்துருக்கு. ஆனால் அப்படி கவுந்திருந்தாலுமே அதில் இருந்த யாருக்குமே அடியே படலையாம். அப்போ அங்கே இருந்த ஒரு பொண்ணு வந்து சொல்லியிருக்காங்க, இந்த காரு தான் வந்து நிறைய பேரோட உயிரை காப்பாத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அதை கேட்டு இருந்த அந்த நபருக்கு அப்பதான் புரிஞ்சுதான் சுவாமிகள் சொன்ன அந்த பரிபாஷை. அதாவது முன்னாடி சொன்னேன் இல்லையா, அவர் சொன்னாரு பச்சை மலை காட்டுல வண்டி ஒன்று உருண்டு வந்துட்டு இருக்கு, அது வந்து நம்ம வண்டின்னு சொன்னார் இல்லையா, அதற்கான மீனிங் வந்து அவருக்கு புரிஞ்சிட்டு இருக்கு. புரிஞ்ச பிறகுதான் அவரு அதாவது அவரே சிந்திக்கிறாரு, ஓ சாமி வந்து நம்ம பக்கத்துல இருந்தா மட்டும் இல்லை, அவரோட அன்பர்களை தூரமா இருந்தா கூட காப்பாத்துவாரு அப்படிங்கிறது. இப்படியே அந்த நபர்கிட்ட வந்து மதுரையிலேருந்து வந்த அன்பர்கள் வந்து அவங்க லைஃப்ல நடந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து சுவாமிகள் போயிருந்தார்ல வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவர் அங்கே வந்துடுறாரு. வந்தவர் கார்லேருந்து இறங்கி அங்கேருந்த கட்டில போய் உட்காந்துடுறாரு. ஸோ சுவாமிகளை பார்த்துட்டு மதுரையிலேருந்து வந்தவங்களுமே அந்த நபருமே வந்து சாமி கிட்ட போய் நிற்கிறாங்க. சுவாமி வந்து எல்லாருமே அந்த பக்கம் போய் நில்லுங்க அப்படின்றாங்க. ஸோ எல்லாருமே ஒரு பக்கமாக போய் நின்னுடுறாங்க.